Bodhi Nursery Gardenலேருந்து பேசுகிறோம். வாழ்க்கையில் சாதிக்க ஆசை இருந்தாலும் பெண்களுக்கான வாய்ப்புகள் குறைவு, தடைகள் அதிகம். ஆனால் அந்த தடைகளை வென்று நம்பிக்கையோடு பனானா திசு கல்ச்சரை கற்று சாதித்த பெண்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்க்குறது முதல் ஸ்டேஜு. பாட்டிலை வந்து எந்த அளவுக்கு க்ளீன் பண்ணுறாங்க அப்படிங்கிறதான் பார்க்குறீங்க. அப்போல்லாம் பாட்டிலுக்குள்ளே ப்ரெஷ்ஷை வச்சு சுற்றுவோம். ஆனால் இப்போ ப்ரெஷ்ஷு மட்டும் தனியாக சுற்றுது, பாட்டிலை மட்டும் வச்சு எடுத்தாலே போதும், நல்லா க்ளீன் பண்ண முடியும். அடுத்தது பாட்டிலுக்குள்ளே மீடியாவை வந்து லோட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த மீடியாவில் தான் செடிகளுக்கு தேவையான சத்துக்கள் இருக்கும். இப்போ இந்த பிளான்ட்டோட ஸ்டேஜை பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ பார்க்குறது வந்து நீங்கள் முதல் ஸ்டேஜில் எப்படி வளர்ந்துருக்கு அப்படின்னு பார்க்குறீங்க. இது ரெண்டாவது ஸ்டேஜில் செடி எப்படி வளர்ந்துருக்கு அப்படின்னு இப்போ பார்க்குறீங்க. அதுக்கு அடுத்தாப்புல மூணாவது ஸ்டேஜில் இப்போ அது க்ரீன் நல்லா வந்திருக்கிறத உங்களால் பார்க்க முடியுது. இப்போ பார்க்குறது வந்து நாலாவது ஸ்டேஜில் செடி எப்படி வளர்ந்துருக்கு அப்படின்னு பார்க்குறீங்க. இப்போ பார்க்குறது தான் ஃபைனல் ஸ்டேஜு. இந்த ஸ்டேஜு தான் அப்புறம்தான் க்ரீன் ஹவுஸுக்கு கொண்டு வருவாங்க. செடிகள் வந்து நல்லா வளர்கிறதுக்கு இந்த மாதிரி லைட்டை யூஸ் பண்ணுவாங்க. அதோட டெம்பரேச்சரை வந்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப முக்கியம். ஹீட் அதிகமாக வேணும் அப்படின்னா ஹீட்டரை யூஸ் பண்ணிக்குவாங்க. இல்லை கூலிங் அதிகமாக தேவைப்படுது அப்படின்னா ஏசியை யூஸ் பண்ணி டெம்பரேச்சரை வந்து சரியான நிலைமையில் மெயின்டைன் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற மிஷின் தான் Laminar Air Flow, அதாவது L A F அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ninety nine point nine seven percentage தூசி கிருமி எல்லாம் ஃபில்ட்ரு பண்ணி ப்யூர் ஏரை மட்டும்தான் உள்ளே வந்து அனுப்பும். இதுதான் திசு கல்ச்சருக்கு ரொம்ப முக்கியமானது. இப்போ ஒரு பாட்டிலில் இருக்கிற பஞ்ச் ஆஃப் பிளான்ட்டை செடி எடுத்து பல பாட்டிலுக்கு பிரித்து வைக்கிறாங்க. இப்படி பிரித்து வைக்கிறனால தான் ஒரு செடியிலேருந்து பல பாட்டில்களுக்கு பல புதிய செடிகளை வந்து உருவாக்க முடியும். கடைசியாக இந்த ஃபைனல் ஸ்டேஜில் தான் இந்த திசு கல்ச்சர் பிளான்ட்ஸை வந்து க்ரீன் ஹவுஸுக்கு இது மாதிரி எடுத்து செல்வாங்க. ஒரு பெண் உயர்ந்தால் ஒரு குடும்பம் உயர்கிறது, ஒரு குடும்பம் உயர்ந்தால் சமூகம் உயர்கிறது அப்படிங்கிறதான் பார்த்தோம். நன்றி, வணக்கம்.